50 வயதில் தானே vijay அரசியலுக்கு வந்திருக்கிறார், 30 வயதில் அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்ற விமர்சனங்களை சில கட்சி தலைவர்கள் எழுப்பி வருகின்றனர். 30 வயதில் vijay என்ன செய்து கொண்டிருந்தார் என்று பார்ப்போம். 1996ஆம் ஆண்டு சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்டு மக்கள் மிகுந்த பாதிப்பிற்குள்ளாகியிருந்தனர். அப்போது 100 மூட்டை அரிசியை ஸ்டாலின் அவர்கள் சென்னை மேயராக இருந்தபோது அவரிடம் வழங்கியிருந்தார் vijay. அப்போது விஜய்க்கு வயது 21. 1998ஆம் ஆண்டு சென்னையில் மழையால் குடிசை பகுதிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது அங்கு வாழும் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அவரே நேரில் சென்று வழங்கியிருந்தார். அப்போது அவருக்கு வயது 23. 1999ஆம் ஆண்டில் கார்கில் போரில் வீரமரணமடைந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்த பணத்தோடு தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக வழங்கியிருந்தார் vijay. அப்போது அவருக்கு வயது 24. 2001ஆம் ஆண்டு குஜராத்தில் பூகம்பம் ஏற்பட்டு மக்கள் மிகவும் பாதிப்பிற்குள்ளாகியிருந்தனர். அப்போதும் vijay பொதுமக்களிடம் நன்கொடை வசூலித்து தன்னுடைய சொந்த பணத்தையும் சேர்த்து நிதி வழங்கியிருந்தார். அப்போது அவருக்கு வயது 26. 2005ஆம் ஆண்டு சுனாமி என்ற ஆழிப்பேரலை தாக்கி தமிழகம் மற்றும் இலங்கை மிகவும் பாதிப்பிற்குள்ளாகியிருந்தது. அந்த நேரத்தில் vijay இலங்கைக்கு 1 லட்சம் ரூபாயும் 200 மூட்டை அரிசியும் வழங்கியிருந்தார். அதேபோன்று தமிழகத்திற்கு நிவாரணமாக 15 லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வரான ஜெயலலிதா அவர்களிடம் வழங்கியிருந்தார். அப்போது அவருக்கு வயது 30. இலங்கை தமிழர்கள் படுகொலையை கண்டித்து thalapathivijay ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருந்தார். அப்போது அவருக்கு வயது 34. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை வீரர்கள் சுட்டுக் கொல்வதை கண்டித்து thalapathivijay நாகையில் ஆர்ப்பாட்டம் செய்தார். அப்போது அவருக்கு வயது 36. தன்னுடைய 30 வயதிலிருந்தல்லாமல் 21 வயதிலிருந்தே அவர் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தும் கை கொடுத்தும் வருகிறார்.